வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் முதல் உலகப் போரை பற்றி பார்ப்போம். இதிகாச காலத்திலும் வரலாற்று காலத்திலும் பல போர்கள் நடந்திருக்கின்றன. எனினும் உலக நாடுகள் இரண்டு அணிகளாக பிரிந்து விமானங்களையும் போர்க்கப்பல்களையும் நவீன ஆயுதங்களையும் பயன்படுத்தி போரில் ஈடுபட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை நடைபெற்ற முதலாம் உலகப் போரில்தான். ஆஸ்திரிய நாட்டு பட்டத்து இளவரசரான பிரான்சிஸ் ஃபெர்டினாண்ட் அவருடைய மனைவியும் காரில் சென்றபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்டனர். சுட்டவன் செர்பியா நாட்டை சேர்ந்தவன். இதன் காரணமாக செர்பியா மீது ஆஸ்திரியா படையெடுத்தது. நாடு பிடிக்கும் ஆசையில் இருந்த ஜெர்மனி ஆஸ்திரியாவுக்கு ஆதரவாக போரில் குதித்தது. ஹங்கேரி, துருக்கி, பல்கேரியா ஆகிய நாடுகளும் ஜெர்மனியுடன் சேர்ந்து கொண்டன. செர்பியாவுக்கு ஆதரவாக Britain, France, Russia, Italy, Japan, China ஆகியவையும் போரில் ஈடுபட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு ஆகஸ்ட் நான்காம் தேதி முதல் உலகப் போர் மூண்டது. ஆரம்பத்தில் அமெரிக்கா நடுநிலை வகித்தது. ஆயினும் பிரான்ஸ், பிரிட்டன் ஆகிய நாடுகளுக்கு உதவி செய்தது. இதனால் ஆத்திரம் அடைந்த ஜெர்மனி அமெரிக்க கப்பல்கள் மீது குண்டு வீசியது. கப்பல்கள் கடலில் மூழ்கின. இதன் காரணமாக ஜெர்மனிக்கு எதிராக அமெரிக்கா போரில் குதித்தது. இரு தரப்பினருக்கும் இடையே தரையிலும் கடலிலும் பயங்கர மோதல்கள் ஏற்பட்டன. நீர்மூழ்கி கப்பல்களையும் போர் விமானங்களையும் ஜெர்மனி அதிக அளவில் பயன்படுத்தி நேச நாடுகளுக்கு கடும் சேதத்தை உண்டாக்கியது. நேச நாடுகள் டாங்கி படைகளை அதிகமாக பயன்படுத்தின. போர் நடந்து கொண்டிருந்த போதே ரஷ்யாவில் புரட்சி மூண்டு லெனின் தலைமையில் உலகின் முதலாவது கம்யூனிச அரசு உதயமாகியது. லெனின் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பிற்பகுதியில் ஜெர்மனியுடன் சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டு போரிலிருந்து விலகி கொண்டது. இந்த போரில் ஜெர்மன் படைகள் விஷவாயுவை பயன்படுத்தின. போர்க்களத்திற்கு வரும் ஜெர்மனி வீரர்கள் முகமூடி அணிந்திருப்பார்கள். அவர்களுக்கு பின்னால் வரும் குதிரை வண்டிகளில் விஷப்புகை நிரப்பப்பட்ட சிலிண்டர்கள் வரும். எதிரி படைகளை நெருங்கியதும் சிலிண்டர்களின் வாய் உடைக்கப்படும்.
அவற்றிலிருந்து விஷவாயு வெளியேறும். அதை சுவாசிக்கும் எதிரி படையினர் மயங்கி விழுந்து மரணம் அடைவார்கள். போரில் விஷப்புகையை பயன்படுத்தக்கூடாது என்று எல்லா நாடுகளும் ஒப்புக்கொண்டிருந்தன. ஆனால் அதை மீறி ஜெர்மனி விஷப்புகையை பயன்படுத்தியது. ஆரம்பத்தில் ஜெர்மனிக்கு வெற்றிகள் கிடைத்தன. முடிவில் பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா ஆகிய மூன்று நாடுகளின் படைகளும் ஜெர்மனியை நோக்கி விரைந்தன. இதன் காரணமாக ஜெர்மனி மக்கள் பீதியடைந்து மன்னர் கெய்சருக்கு எதிராக கலகத்தில் ஈடுபட்டனர். இராணுவத்தை கெய்சர் ஏவினார். உலகப் போரில் ஈடுபட்டிருந்த ஜெர்மனி படைகள் சொந்த மக்களை சுட்டுக்கொல்லும் நிலை ஏற்பட்டது. நேச நாடுகளின் படைகள் ஜெர்மனி தலைநகரான பெர்லின் நகருக்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் பதினோராம் தேதி நுழைந்தன. இந்த பெரும் படைகளின் தாக்குதலை ஜெர்மனி படைகளால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. சிறிது நேரத்தில் ஜெர்மனி சரணடைந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.